ஆகவே இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, விஜய் வந்து ஒரு percentage not not zero point one percentage கூட காரணம் கிடையாது, முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் காரணம். முன்னாடி நாம் தமிழர் கட்சியில இருந்தாரு, அப்பா ஒரு பேசினது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து மக்களுக்கான கட்சி, ஆனா இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மக்களை அழிப்பதற்கான கட்சி. ஆனா இப்போ வந்து அப்படியே என்ன பேசுறாருன்னா, ஐயோ இதற்கு விஜய் காரணம் கிடையாது, முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை தான் காரணம். யார் பேசுறா? இபிஎஸ் அவர்கள் பேசுறாங்க. ஆகவே நீங்க அதனாலதான் விஜய் அவர்களின் மீது ஒரு சதவீதமும் தவறில்லை அப்படின்ற மாதிரி நீங்க வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்றீங்க. ஆனா இன்னைக்கு வந்து இந்த டிவி கேவையே கருவியாக பயன்படுத்தி பிஜேபியும் ஒரு கை இழுக்கிறது, அதிமுகவும் ஒரு கை இழுக்கிறது, இங்க களமிறக்கி விட்டார்கள் இல்லையா, அவர்களினுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரசும் ஒரு கை இழுக்கிறது. இன்னைக்கு பேசின அந்த kalyana sundaram அவர்கள் அன்னைக்கும் வந்து அந்த பதிமூன்று பேர் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க இல்லையா துப்பாக்கி சூடுல, அதுல எடப்பாடி அவர்கள் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி இருந்தாருன்னா நிச்சயமா பாராட்டி இருக்கலாம். நாம் தமிழ் கட்சியினுடைய அந்த விருது வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது இல்லையா, அதுல கலந்து கொள்வதற்காக போயிட்டாரு. ஆகவே வந்து அவரும் வந்து இந்த மக்கள் மன்றத்துல பங்கேற்கல. அப்படி பங்கேற்றிருந்தால் நிச்சயமாக இந்த kalyana sundaram அந்த இடத்திலேயே மண்ணை கவ்வி இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது தந்தி டிவில மக்கள் மன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா kalyana sundaram அவர்கள் தான் அதிமுகவுல பயணிப்பதையே மறந்துவிட்டு டிவி கேவினுடைய ஒரு கட்சிக்காரராக மாறி டிவி கேக்கு ஜால்ரா அடித்த ஒரு விஷயத்தையும், அதுல வந்து சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து கலந்து கொள்வதாக இருந்து அவர் வந்து கலந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அவர் கலந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அவர் அங்கேயே ஒரு செருப்படி கொடுத்திருப்பாரு. ஆனால் அவரால் முடியவில்லை, கலந்து கொள்ள முடியவில்லை. ஏதோ ஒரு காரண சூழல் ஏற்பட்டதன் காரணமாக அவர் க அந்த நிகழ்ச்சியில் க பங்கேற்க முடியாத காரணத்தால் நாம் தமிழர் கட்சியில யாருமே பங்கேற்கல. முக்கியமா இந்த இந்த மக்கள் மன்றமே வந்து பாத்தீங்கன்னா கரூரினுடைய இந்த அதாவது இந்த துயர சம்பவத்திற்கு யார் காரணம்ன்றதுதான். ஆகவே டிவி கே சார்பாகவும் யாரும் கலந்துக்கல.
ஆனா அங்க கலந்துகிட்டது அதிமுக சார்பா, திமுக சார்பா இப்படின்னு தேவையில்லாத கட்சிகள் தான் கலந்துகிட்டு பேசினாங்க. அதுல kalyana sundaram பே அவர்கள் பேசிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசி சிரிக்கக்கூடிய வகையிலே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆகவே அங்க என்ன நடந்தது, அவர் என்ன பேசினாரு, இது மூலியமாகவே தமிழக அரசியல் எப்படி எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால் முழுமையாய் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன அப்படின்னா kalyana sundaram அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்னா, கரூர் டெத்துக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தாங்க காரணம். ஏன்னா ஒரு நாங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த இடத்திற்கு போறதுக்கு அனுமதி வேணும், இவ்வளவு பேர் வருவாங்கன்னு எழுதி கொடுத்தாலும் உளவுத்துறை வந்து அதை உளவு பார்த்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு டோல்கேட் இருந்தா அங்க எத்தனை வண்டி போயிட்டு இருக்கு அப்படின்றது முதற்கொண்டு எல்லாத்தையும் நோட் பண்ணோம். அது மட்டும் இல்லாம மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், வண்டு முருகன் இப்படின்னு எல்லார்கிட்டையும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்ன நிலவரம் என்ன நிலவரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆகவே வந்து உளவுத்துறைக்கும் போலீஸாருக்கும் தெரியும் இங்க வந்து இவ்வளவு கூட்டம் வந்து ஏற்பட போகுது அப்படின்றது. ஆகவே அதை தெரிந்தும் அவர்கள் கண்டு கொள்ளாமல் இருந்து இப்படி அலட்சியமாக இருந்ததுதான் இந்த கரூர் டெத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆகவே இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, விஜய் வந்து ஒரு percentage not not zero point one percentage கூட காரணம் கிடையாது, முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தவெக சார்பாக யாராவது வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு முட்டு கொடுத்து பேசியிருக்க மாட்டாங்க போல. ஆனா அண்ணன் வந்து அதிமுக கட்சியில இருந்து கொண்டே இதற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில இருந்தாரு. அப்பா ஒரு பேசினது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து மக்களுக்கான கட்சி, ஆனா இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மக்களை அழிப்பதற்கான கட்சி. அது மட்டுமா, இந்த துப்பாக்கி சூடு நடந்தது இல்லையா, அதுல சுடப்பட்ட அந்த பதிமூணு பேருக்கு காரணம், அவர்கள் இறந்ததற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி என்று பேசினார். இத்தனைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஸ்பாட்லயே கிடையாது, அவர் வீட்டுல வந்து டிவி பார்த்துதான் இந்த சம்பவத்தையே தெரிஞ்சுக்கிட்டாராம். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில இருக்கும் போது அண்ணன் kalyana sundaram அவர்கள் பேசினாரு. ஆனா இப்போ வந்து அப்படியே என்ன பேசுறாருன்னா, ஐயோ இதற்கு விஜய் காரணம் கிடையாது, முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை தான் காரணம், இந்த அரசாங்கத்தின் இந்த அலட்சிய போக்கு தான் காரணம் அப்படின்னு பல்டி அடிச்சு மாத்தி பேசுறாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, எந்த கட்சியில இருக்காங்களோ அந்த கட்சிக்கு ஏத்தா போல அந்த கட்சியில பயணிக்கக்கூடிய வகையில அவங்களுடைய அஜெண்டா என்ன என்பதை வெளிப்படுத்துவதற்காக தான் ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கக்கூடிய வகையில மாத்தி மாத்தி பேசுவார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியுதா இல்லையா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா அதிமுகல நீ வந்த, அதிமுகல இருந்து நீ வந்த அப்படின்னா நீ எப்படி பேசணும்? ஒரு பொதுவாக பேசணுமா இல்லையா? நீங்க என்ன பேசணும்னா, இந்த பக்கம் தவெக மீதும் தவறு இருக்கு, விஜயினுடைய காலதாமதமும் தவறுதான், ஆகவே இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மீதும் வந்து பல தவறுகள் இருக்கு, ஆகவே இருவரின் மீதும் தவறு இருக்கு அப்படின்னு அதிமுக ஒரு எதிர்கட்சியாக இருக்குன்னா நீங்க பொதுவாக பேசணுமா இல்லையா? ஆனா அதெல்லாம் விட்டுவிட்டு வெறும் அரசாங்கம் மட்டும்தான் காரணம், விஜயின் மீது எந்த ஒரு தவறுமே இல்லை, அவருக்கு வந்து மூணுல இருந்து பத்து மணி வரையும் டைம் கொடுத்துருக்காங்க, ஆகவே ரெண்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி நடந்திருந்தா நம்ம இப்படி சொல்லியிருக்கலாம், இல்ல பத்து ஒண்ணுக்கு நடந்திருந்தா அவர்தான் காரணம்னு சொல்லிக்கலாம், ஆகவே மூணுல இருந்து பத்துக்குள்ளதான் வந்திருக்காரு, இதுல காலதாமதம் எதுவுமே கிடையாது அப்படின்னு பேசுறாருன்னா இவரெல்லாம் எப்பேற்பட்ட மக்கள் இருந்தாலும் அவர்களை வைத்து பிண அரசியல் செய்வார்கள் என்பதை உணர்த்துகிறதா இல்லையா? உங்களுடைய வேலை என்ன? இப்ப நீங்க இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவதற்கான காரணம் என்ன? பாஜக அதிமுக தவெக கூட்டணி பேசப்பட்டிருக்கு, ஆகையால் தான் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்களினுடைய அந்த கூட்டத்துல டிவி கேவினுடைய கொடி தூக்கி காட்டப்படுது, ஆகவே அங்கே பிள்ளையார் சுழி போடப்பட்டது அப்படின்னு யார் பேசுறா? இபிஎஸ் அவர்கள் பேசுறாங்க. ஆகவே நீங்க அதனாலதான் விஜய் அவர்களின் மீது ஒரு சதவீதமும் தவறில்லை அப்படின்ற மாதிரி நீங்க வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்றீங்க. இன்னொன்னு, இதுல முக்கியமாக பேசக்கூடியவர்கள் யாரு? தவெக சார்ந்தவர்கள் தானே வரணும். யார் மீது தவறு, யார் பக்கம் தவறு அப்படின்னா அவங்க தானே உண்மையை வந்து சொல்லணும். ஆகவே அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அப்ஸ்டாண்ட் ஆயிட்டாங்க, பேசுறதுக்கு அங்க ஆள் கிடையாது. ஆகவே முக்கியமான அவர்களையே வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் மன்றத்துல கழட்டி விட்டாங்க. இதுல வந்து சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியினுடைய அந்த விருது வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது இல்லையா, அதுல கலந்து கொள்வதற்காக போயிட்டாரு. ஆகவே வந்து அவரும் வந்து இந்த மக்கள் மன்றத்துல பங்கேற்கல. அப்படி பங்கேற்றிருந்தால் நிச்சயமாக இந்த kalyana sundaram அந்த இடத்திலேயே மண்ணை கவ்வி இருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அது நடக்காம போயிடுச்சு. அந்த நல்வாய்ப்பை நம்ம கண்ணால பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே இந்த இவர்களுடைய அரசியல் கணக்குகளை பாருங்கள். பிண அரசியல் செய்வதுதான் திராவிட கட்சிகளின் வேலை அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமா இல்லையா? அதே ஈழத்தமிழர்கள் கொன்று குவித்ததை வைத்து இந்த திராவிட கட்சிகள் அரசியல் செய்தது என்று நம்ம பேசுறோமா இல்லையா? ஆனால் இன்று கரூர்ல அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை வைத்து தற்போது இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஏன் அரசியல் செய்கிறார்கள்? அப்போ உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க கூட்டணியை வலுப்படுத்த, திமுகவை வீழ்த்த ஒரு ஆயுதமாக நீங்கள் விஜயை பயன்படுத்துகிறீர்கள் அப்படின்றது இந்த விடயத்தில் உண்மையாகிறதா இல்லையா? மக்களாகிய நீங்கள் தான் யோசிக்கணும்.
ஆகவே இவங்க வந்து காலத்துக்கேற்ப எப்போ யாருடைய தேவை இருக்கோ அவங்களுடைய தேவைக்காக அவர்களுடைய காலை பிடித்து அவர்களின் காலை வாரி அப்படி அரசியல் செய்யக்கூடியவர்கள் அப்படின்றது இதன் மூலியமாக அம்பலமாகி விட்டது. இன்னொன்னு, kalyana sundaram அண்ணன் அவர்களுக்கு ஏன் இவ்வளவு விஜயின் மீது அக்கறை அப்படின்றது எனக்கு தெரியல. இப்ப அந்த ஐந்து நிபந்தனைகள் போட்டாங்களே, அதை பத்தி எல்லாம் ஏன் பேசல? அந்த நிபந்தனைகள்ல வந்து பல விஷயங்கள் வந்து விஜய் சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு வழிதான் இன் அவுட் இருக்கணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. இதே வந்து தவெக கட்சிக்கு வந்து அப்போது தெரியாதா, இப்படி வந்து இந்த சாலையில கொடுக்கப்பட்டால் ஒரே ஒரு வழிதான் இருக்கு, பல வழிகள் இல்லை வெளியேறுவதற்கு, ஆகவே ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டால் இங்க மக்கள் வெளியேற வழி இல்லை அப்படின்ற விஷயத்தை பற்றியெல்லாம் ஏன் அன்னைக்கு தவெக யோசிக்கல? அப்ப அவர்களுக்கு அவர்கள் விஜயினுடைய உயிர் மட்டும்தான் முக்கியம், ஆகவே அவர்களுக்கு பாதுகாப்புன்னா மட்டும்தான் யோசிப்பாங்க. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, பதினாறு நாள் கழிச்சு மௌனம் கலைச்சிட்டாராம். பதினாறு நாள் தூங்கிட்டு பதினாறு நாள் கழிச்சு நீ வந்து இன்னைக்கு அரசியல் பேசுகிறார்கள் என்றால் பணத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு, திராவிட கட்சிகளுக்கு இணையாக தான் இன்று தவெகவும் பயணித்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாளை வந்து பாத்தீங்கன்னா இந்த திமுகவினுடைய பினாமி கட்சி தான் இந்த டி டிவிகே என்று நம்ம சொல்றோம். ஏன்னா இவர்களை வீழ்த்துவதற்காக யாரு, அதிமுக இந்த மாதிரி மற்ற கட்சிகள், நாம் தமிழர் இந்த மாதிரியான கட்சிகளை வீழ்த்துவதற்காக திமுக களமிறக்கி விட்ட கட்சி தான் டிவிகே அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து இந்த டிவிகேவையே கருவியாக பயன்படுத்தி பிஜேபியும் ஒரு கை இழுக்கிறது, அதிமுகவும் ஒரு கை இழுக்கிறது. இங்க களமிறக்கி விட்டார்கள் இல்லையா, அவர்களினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரசும் ஒரு கை இழுக்கிறது. ஆகவே அவரவர் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சுயநலத்துக்காக மக்களினுடைய உயிரை அடமான வைத்து இந்த இடத்தில் அரசியல் செய்கிறார்கள் என்பது இந்த மக்கள் மன்றத்தின் மூலம் மக்களுக்கு அம்பலமாகிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பேசக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, இந்த இழப்புக்கு விஜய்தான் முக்கிய காரணம். ஏனால் விஜயை பார்ப்பதற்கு வந்த இந்த கூட்டம் ரசிக மனப்பான்மையோடு உயிரிழந்த அந்த கூட்டம். ஆகவே விஜய்தான் முக்கிய பொறுப்பு. அதற்காக அரசாங்கம் பொறுப்பில்லை அப்படின்னு சொல்லல, அரசாங்கமும் ஒரு வகையில் பொறுப்பு தான். ஆனால் முக்கிய பொறுப்பாக விஜய் தான் இருக்கிறார் என்பதை தான் தொடர்ந்து பேசுகிறது. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து டிஎம்கேவினுடைய பாத்தீங்கன்னா கைக்கூலியாக மாறிடுச்சு அப்படின்ற விமர்சனங்கள் எழுது. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா உண்மையை பேசினால் இப்படித்தான் இவர்களின் பி டீம் அவர்களின் பி டீம் அப்படின்னு மடை மாற்றுவார்கள். ஆனால் உண்மையாகவே இருந்தவர்களை வைத்து பின்ன அரசியல் செய்யறாங்க பாருங்க, அவங்களை எல்லாம் இப்படி மக்கள் மன்றம் என்ற பெயரில் பேச வைத்து வேடிக்கை பார்ப்பார்கள். இதுதான் இன்றைய ஊடகங்களினுடைய ஒரு நரேட்டிவாக இருக்கிறது. இதுதான் இன்றைய ஊடகங்களினுடைய ஒரு அறமாக இருக்கிறது. ஆகவே மக்களாகிய நீங்கள் தான் இந்த அரசியல் போரில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய இந்த பித்தலாட்டத்தின் மத்தியில் விழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஆகவே இன்னைக்கு பேசின அந்த kalyana sundaram அவர்கள் அன்னைக்கும் வந்து அந்த பதிமூன்று பேர் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க இல்லையா துப்பாக்கி சூடுல, அதுல எடப்பாடி அவர்கள் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி இருந்தாருன்னா நிச்சயமா பாராட்டி இருக்கலாம். ஆனால் அதற்கு எடப்பாடி காரணம் இல்லை, ஆனால் இதற்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம் என்று பேசுவதுதான் எள்ளி நகையாடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆகவே மக்களே, அரசியலை எப்படி வை பயன் தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.